தினம்தோறும் விளக்கேற்ற நல்ல எண்ணெய் இதயம் நல்லெண்ணெய்.
திருநெல்வேலி மாவட்டம் முழுவதும் கிராமப்புறங்களில் பள்ளி படிப்பை முடித்த மாணவிகள் குடும்ப சூழல் காரணமாக படிப்பை தொடர முடியாமல் 18 வயதிலேயே திருமணம் செய்து வைக்கும் சம்பவம் நாளுக்கு நாள் அதிகரித்துக் கொண்டே வருகிறது. அரசு விதிகளின்படி 18 வயது நிரம்பிய பெண்கள் திருமண வயதை எட்டியதாக கருதப்பட்டாலும் 13 முதல் 19 வயதுக்குட்பட்ட பெண்கள் அதிக அளவு பிரசவத்துக்காக அரசு மருத்துவமனைகள் அனுமதிக்கப்பட்டு வருவது அதிர்ச்சிக்குரிய சம்பவமாக இருக்கிறது. இளம் வயதில் குழந்தை பெற்றெடுப்பதால் பெண்களுக்கு உடல் ரீதியாகவும் மன ரீதியாகவும் பல்வேறு பிரச்சனைகள் ஏற்படுகிறது. இது தொடர்பான விவரங்களை கண்டறிய மதுரையை சேர்ந்த வெர்னிகா மேரி என்பவர் தகவல் அறியும் உரிமை சட்டத்தின் மூலம் தகவல் கேட்டுள்ளார். அதில் திருநெல்வேலி மாவட்டத்தில் 2021 முதல் 2023 வரை 3 ஆண்டுகளில் மட்டும் சுமார் 1488 இளம் பெண்களுக்கு பிரசவம் நடைபெற்றுள்ளது. 1101 பிரசவங்கள் ஆரம்ப சுகாதார நிலையங்களிலும் 347 பிரசவங்கள் அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையிலும் நடைபெற்றுள்ளது. மேலப்பாளையம் பகுதியில் இருக்கக்கூடிய நகர்ப்புற ஆரம்ப சுகாதார நிலையத்தில் சுமார் 88 குழந்தைகள் பிறந்துள்ளன. அதற்கு அடுத்தபடியாக புறநகர் பகுதியில் உள்ள மானூர் ஆரம்ப சுகாதார நிலையத்தில் 44 பிரசவங்கள் நடைபெற்றுள்ளது. நெல்லை மாவட்டத்தில் இருக்கக்கூடிய தனியார் மருத்துவமனைகள் மற்றும் தாலுகா மருத்துவமனைகளில் விவரங்கள் கிடைக்கும் பட்சத்தில் 2000த்திற்கும் மேற்பட்ட மைனர் பெண்களுக்கு பிரசவம் நடந்து இருக்க வாய்ப்பு இருக்கிறது என தெரிவிக்கப்பட்டுள்ளது. இச்சம்பவம் தொடர்பாக பேசிய சமூக ஆர்வலர் வெர்னிகா மேரி, தமிழகத்தில் இருக்கக்கூடிய பள்ளி மாணவ மாணவிகளுக்கு பள்ளிக்கல்வித்துறை மற்றும் சமூக நலத்துறை இணைந்து பாலியல் கல்வியை வழங்குவது அவசியம். குழந்தை திருமணத்தை தடுக்கும் வகையில் இளம் வயதில் திருமணம் செய்தால் என்ன மாதிரியான பாதிப்புகள் ஏற்படும் என்பதையும் மாணவ மாணவிகளுக்கும் பெற்றோர்களுக்கும் விழிப்புணர்வு ஏற்படுத்த வேண்டும். நீதிமன்ற உத்தரவின் பேரில் தமிழக அரசு பிறப்பித்துள்ள அரசாணை முழுமையாக செயல்படுத்தப்பட வேண்டும். அப்போதுதான் படிப்படியாக இளம் வயது திருமணம் குறையும் என தெரிவித்தார். இது தொடர்பாக நெல்லை மாவட்ட சமூக நலத்துறை அதிகாரி தனலட்சுமி, பள்ளிகளில் மாணவ மாணவிகளுக்கு விழிப்புணர்வு ஏற்படுத்தப்பட்டு வருகிறது. நெல்லை மாவட்டத்தில் பொதுவாகவே பெற்றோர்களால் நிச்சயிக்கப்பட்ட திருமணங்களை விட காதல் திருமணங்கள் அதிகம் நடைபெறுகின்றன. காதல் திருமணம் செய்து கொண்ட பெண் 18 வயதுக்கு குறைவானவராக இருந்தால் அவர் பிரசவித்த பின்னரே எங்களுக்கு தகவல் கிடைக்கிறது. மாவட்ட நிர்வாகத்துடன் ஒருங்கிணைந்து பள்ளிகளில் இருந்து நிற்கும் மாணவ மாணவிகளை கணக்கெடுத்து வருகிறோம். அவர்களை மீண்டும் பள்ளியில் சேர்ப்பதற்கான முயற்சியில் ஈடுபட்டுள்ளோம் என தெரிவித்தார்.